சிறப்பா ஆடின வீரரோட திடீர் காயத்தால பதர்ன இந்திய அணி. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில இந்திய அணி 5 விக்கெட்ஸ் வித்தியாசத்துல அபாரமா ஜெயிச்சிருக்காங்க. T20 தொடர்ல இந்திய அணி 4-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து அணியை வீழ்த்தின நிலையில முதல் ஒரு நாள் போட்டி நாக்பூர்ல நடந்துச்சு. இதுல டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. இதையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணியில ஹர்ஷித் ராணா வீசின ஒரே ஓவர்ல சால்ட் 26 ரன்கள் அடிச்சாரு. 3 ரன்கள் ஓடுறேன் அப்படின்னு பில் சால்ட் தேவையே இல்லாம ரன் அவுட் ஆனாரு. இது இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துச்சு. பில் சால்ட் 26 பந்துகள்ல 43 ரன்கள் எடுத்தாரு. இதுல 5 பவுண்டரி மற்றும் 3 சிக்ஸர் அடிச்சிருப்பாரு. ஹர்ஷித் ராணா வீசின 4வது ஓவர்ல பென் டக்கெட் மற்றும் ஹாரி புரூக் விக்கெட்ஸ கைப்பற்றி இருந்தாரு. அதுதான் போட்டியோட மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஜோ ரூட் 19 ரன்கள்ல வெளியேறினாரு. கேப்டன் ஜாஸ் பட்லர் மற்றும் ஜாக் பத்தல் இவங்க ரெண்டு பேரும் அரை சதம் கடந்த நிலையில முக்கியமான கட்டத்துல ஆட்டம் இழந்துட்டாங்க. கடைசியா ஆர்ச்சர் 21 ரன்கள் எடுத்தாரு. இதனால 47.4 ஓவர் முடிவுல 248 ரன்கள்ல எல்லா விக்கெட்ஸையும் இழந்தாங்க இங்கிலாந்து. இந்திய பந்துவீச்சு தரப்புல இருந்து jadeja, ஹர்ஷித் ராணா இவங்க ரெண்டு பேரும் தலா 3 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாங்க. இதையடுத்து 249 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்குல இந்திய அணி களமிறங்கினாங்க. தன்னோட அறிமுக போட்டியில களமிறங்கின jaiswal 3 பவுண்டரி அடிச்சிருப்பாரு. 22 பந்துகள்ல 15 ரன்கள் எடுத்திருந்தாரு. டெஸ்ட் போட்டியில தொடர்ந்து தடுமாறின rohit sharma ஒரு நாள் cricket ல ஃபார்முக்கு வருவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. 7 பந்துகளை எதிர்கொண்ட rohit sharma 2 ரன்கள்ல வெளியே போனாரு. 19 ரன்களுக்கு இந்திய அணி 2 விக்கெட்ஸ் இழந்து தடுமாறும் போது GILL மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் ஜோடி போட்டு அபாரமா விளையாடினாங்க. தன்னோட அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தின ஸ்ரேயாஸ் 30 பந்துகளை அரை சதம் கடந்தாரு. 36 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 59 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதுல 9 பவுண்டரி மற்றும் 2 சிக்ஸர் அடிச்சிருப்பாரு. ஸ்ரேயாஸ் வெளியே போன நிலையில அக்சர் பட்டேலுக்கு ப்ரமோஷன் வழங்கப்பட்டுச்சு. இந்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கிட்ட அக்சர் பட்டேல் தனக்கு பேட்டிங் செய்ய தெரியும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. 47 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 52 ரன்கள் சேர்த்தாரு. இதுல 6 பவுண்டரி மற்றும் 1 சிக்ஸர் அடிச்சிருப்பாரு. இன்னொரு முனையில துணை கேப்டன் GILL நிதானமா விளையாடி அரை சதம் அடிச்சாரு. அக்சர் பட்டேல் மற்றும் KL rahul அடுத்தடுத்து ஆட்டமிழக்க சிறப்பா விளையாடின GILL சதம் அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில 96 பந்துகள்ல 87 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இதுல 14 பவுண்டரி அவர் அடிச்சிருப்பாரு. கடைசியா hardik pandya, jadeja இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்திய அணியோட வெற்றியை 38.4வது ஓவர்ல உறுதி பண்ணாங்க. இதன் மூலமா இந்த ODI தொடர்ல இந்திய அணி 1-0 அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த நிலையில திடீர்னு இன்ஜுரி ஆயிடுச்சு கில்லுக்கு. அதை பார்த்து மொத்த இந்திய அணியும் பதறி இருப்பாங்க. ஏன்னா இன்ஜுரியால கோலி ஆடாம இருக்காரு, ரோஹித் சர்மாவும் ஃபார்ம் அவுட்ல இருக்காரு. இப்போ GILL மட்டும் தான் நல்லா ஆடிட்டு வராரு. அப்படி இருக்க நிலையில கில்லோட இந்த இன்ஜுரி மொத்த இந்தியன் டீமையும் பதற வச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.